இன்றைய முக்கிய நிகழ்வுகள். விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து, முப்பது பயணிகள் காயம். புதுச்சேரி அருகே பரபரப்பு. பாசிக் பாப்ஸ்கோ தொழிற்சங்கத்தினர் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயற்சி. போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுச்சேரியில் உள்ள கூட்டுறவு நிறுவனங்களான பாசிக் பாப்ஸ்கோவில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரி கூட்டுறவு நிறுவனங்களான பாப்ஸ்கோ பாசிக்கில் பணியாற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு கடந்த நூத்தி முப்பது மாதத்திற்கு மேலாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனிடையே நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க கோரி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாசிக் பாப்ஸ்கோ ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காமராஜர் சாலையில் உள்ள தந்தை பெரியார் சிலையில் இருந்து ஊர்வலமாக சட்டமன்றத்தை முற்றுகையிட வந்தவர்களை அரசு மருத்துவமனை அருகே போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்தனர். அப்போது தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அங்கேயே தரையில் அமர்ந்து நிலுவை சம்பளத்தை வழங்க கோரி கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் ஓட்டுநருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் அரசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் சரிந்து விபத்துக்குள்ளானதில் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட பேருந்து ஒன்று கிராம பகுதியான கரையான்புத்தூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தது.
பேருந்தை ஓட்டுநர் பஜனி என்பவர் ஓட்டி சென்றார். பேருந்து ஏமலம் அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் பஜனிக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரத்தில் இருந்த பள்ளத்தில் சரிந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். உடனடியாக அருகில் உள்ளவர்கள் ஓட்டுநர் மற்றும் விபத்தில் காயமடைந்த பயணிகளை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மிர்ரா அல்போன்சா ஆகும். சிறிய வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் புதுச்சேரி வந்தார். அரவிந்தருடன் இணைந்து ஆன்மீக பணிகளில் சேவையாற்றிய அவர் அரவிந்தர் மறைவிற்கு பிறகு அன்னையின் பெரும் முயற்சியால் தான் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறந்து வைக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் கொரோனா காலத்தின் போது ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்களை கொண்டு காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்களை நிரப்ப கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொரோனா காலத்தின் புதுச்சேரி சுகாதாரத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பணியமர்த்தப்பட்டனர். இவர்களின் ஒப்பந்த காலம் முடிந்ததும் பணியில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். மேலும் காலியாக உள்ள செவிலியர் காலி பணியிடங்களை நிரப்ப அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில் காலியாக உள்ள பணியிடங்களில் கொரோனா காலத்தின் போது பணியாற்றிய தங்களை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஒப்பந்த செவிலியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனிடையே தமிழகத்தில் ஒப்பந்த காலத்தில் பணியாற்றிய செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை பின்பற்றி புதுச்சேரியிலும் ஒப்பந்த காலத்தில் பணியாற்றிய தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி செவிலியர்கள் அரசை வலியுறுத்தி வந்தனர். இதனிடையே புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் பங்கேற்று காலி செவிலியர் பணியிடங்களை தங்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
மோடியின் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்ந்து பெண்கள் குடும்பம் நடத்த முடியாத அளவிற்கு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளதாக புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மோடியின் ஒன்றிய அரசானது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களின் தலையில் நிதி சுமையை கையாள முடியாத அளவிற்கு அத்தியாவசிய பொருட்களின் விலையை சகட்டு மேனிக்கு ஏற்றியுள்ளதாகவும், வீட்டில் அன்றாட உணவுக்கு தேவையான காய்கறியின் விலை, தக்காளி, வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கின் விலை கூட இரண்டு மற்றும் மூன்று மடங்கு அதிகமாகி உள்ளது. இன்றைக்கு ஒரு கிலோ பூண்டின் விலை ஐநூறு ரூபாய் விற்கிறது. எல்பிஜி கேஸ் சிலிண்டரின் விலை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. அது மட்டுமல்ல, தினமும் உபயோகப்படுத்தும் ரீஃபைண்ட் ஆயிலின் விலை கணிசமாக அளவில் மோடியின் ஆட்சியில் உயர்ந்துள்ளது. இந்த விலை ஏற்றத்தை புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் சார்பில் மிக வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தார். புதுச்சேரி அரசு கூட்டுறவுத்துறை மூலம் விவசாய கூட்டுறவு சங்கங்களின் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நடப்பு நிதியாண்டில் புதுவை பிராந்தியத்தில் செயல்படும் பதினாறு பிரதம கூட்டுறவு விவசாய சங்கங்கள் மற்றும் காரைக்கால் பிராந்தியத்தில் உள்ள இரண்டு பிரதம கூட்டுறவு விவசாய சங்கங்களுக்கும் டிராக்டர் கொள்முதல் மானியமாக தலா நான்கு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் முதல் நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் வரை வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி மேற்கூறிய பதினெட்டு பிரதம கூட்டுறவு விவசாய சங்கங்களுக்கும் டிராக்டர்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் எம்எல்ஏ நடராஜன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழா புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் படத்திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி திருவுருவ படத்தை திறந்து வைத்து ஏழை எளிய பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு, அரசு கொறடா A K D Arumugam, K S P Ramesh உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் வாரிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், சமூக சேவகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன், ஸ்ரீ ராஜலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் ஸ்ரீ ராஜலட்சுமி ப்ளூ மெட்டல்ஸ் நிறுவனர் முருகமணி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வழுதாவூர் சாலை, கூனிமுடக்கு ஆகிய பகுதிகளில் கான்கிரீட் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர் சி நான்கு வழுதாவூர் சாலையில் சுமார் எண்பத்தி ஐந்து மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்திற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆர் சி நான்கு வழுதாவூர் சாலையில் கூனிமுடக்கு ரைஸ் மில் எதிரில் சுமார் ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு கான்கிரீட் தடுப்பு சுவர் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பினர் உழவர்கரை நகராட்சி ஆணையரை சந்தித்து வழிந்தோடும் கழிவுநீரை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டி மனு வழங்கினர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பிச்சைவீரான்பேட் கிராமத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இவர்களுக்கு இரண்டு பொது கழிப்பறைகள் உள்ளன. அதில் ஆண்களுக்கு தனி கழிப்பறையும் பெண்களுக்கு தனி கழிப்பறையும் உள்ளது. பிச்சைவீரான்பேட் கிராமத்தில் சுமார் ஆயிரம் பெண்கள் அந்த கழிவறையை பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது அந்த கழிவறையின் கழிவுநீர் தொட்டியானது நிரம்பி வழிந்து மக்கள் நடந்து செல்லும் பாதையில் வழிகிறது. இதனால் மக்களுக்கு பல நோய்கள் ஏற்பட்டு பல உயிரிழப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆதலால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டி உழவர்கரை ஆணையர் அவர்களை நேரில் சந்தித்து டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பினர் மனுவை வழங்கினர். திருபுவனை தொகுதியில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் உள்ள கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளி, திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருபுவனை பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி, திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளில் இந்த ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்தி பேசினார்.
அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்காக பள்ளியில் மாலை வேளையில் சிறப்பு வகுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததை தொடர்ந்து மாணவர்களுக்கு இரவு உணவுகளை வழங்குவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் சொந்த செலவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு கல்வித்துறையின் மூலமாக பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறுதானிய சிற்றுண்டியை வழங்கி மகிழ்ந்தார். மேலும் நிகழ்ச்சியின் போது பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூசுடு தொகுதி தொண்டமாநத்தம் கிராமத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ரூபாய் பதினாறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரம் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், பாஜக பிரமுகர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் உட்பட பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்தின் மூலம் தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து, முப்பது பயணிகள் காயம். புதுச்சேரி அருகே பரபரப்பு. பாசிக் பாப்ஸ்கோ தொழிற்சங்கத்தினர் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயற்சி, போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.